ஐயா, சிவகாசியில் வந்து அந்த காலகட்டத்திலே வந்து இந்த கிறிஸ்துவ மதம் வந்து மிஷினரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அதை எதிர்த்து வேலை செஞ்சவங்க செண்பகம்மாள். அவங்கள பற்றி இங்கே யாருக்குமே இப்போ தெரிய மாட்டுது. அவங்கள வந்து உங்களை வந்து அவங்க பார்க்க சொல்லி ஒரு சாட்சியாக உங்களை அனுப்பியிருக்கார் சுவாமி. செண்பகம்மாள் அவங்கள பற்றி கொஞ்சம் பேசுங்க சார்.
திருவண்ணாமலையில் போலூர் ரோட்டில் சுப்பை நாடார் சமாதின்னு ஒன்று இருக்குது. அந்த சுப்பை நாடார் தான் செண்பகம்மாளுடைய அப்பா. சுப்பை நாடாருடைய கடைசி பொண்ணு தான் செண்பகம்மாள். அந்த குடும்பமே வந்து திருவண்ணாமலையார் அண்ணாமலையார் மேலே அப்படி ஒரு பக்தி வாய்ந்த குடும்பம். கடைசி காலத்தில் சுப்பை நாடார் வந்து சன்னியாசம் வாங்கி இங்கே வந்து சேர்ந்து இங்கேயே சமாதி ஆனார். அங்கே சமாதி அங்கே தான் வச்சுருக்கு, போலூர் ரோட்டில் தான் வச்சுருக்கு சமாதி. அவருக்கு வந்து மொத்தம் அஞ்சு பெண் குழந்தைகள். அஞ்சு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாருமே இல்லை. அவ்வளவு பேரும் வந்து தேவாரம் திருவாசகம் இந்த மாதிரி சிவனடியார்கள். சுருக்கம் சொல்லப்போனால் அந்த குடும்பமே சிவனடியார் குடும்பம். அவருடைய மூத்த பெண்ணு பேர் தாயம்மாள். அந்த தாயம்மாள் கணவர் வந்து சின்னமணி நாடார். சின்னமணி நாடார் தான் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கினுடைய ஃபவுண்டர். அந்த சின்னமணி நாடார் வந்து தன் மாமனார்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா அந்த காலத்தில் கைமாத்த வாங்கி இந்த பேங்க் ஆரம்பித்தார். அவருடைய மகன் கணேசன். அந்த கணேசனுடைய மகன் தான் முருகேசன். செண்பகம்மாள் அந்த அவங்க சகோதரிகள் எல்லாருமே சாமி டிவோட்டீஸ். புஷ்பம்மாள், செண்பகம்மாள், ரத்தனம்மாள், இந்த மாதிரி எல்லாருமே சாமி டிவோட்டீஸ். அதே மாதிரி இந்த பாரம்பரியத்தில் வர்றவங்களும் சாமி டிவோட்டீஸில் தான் வந்திருப்பாங்க. இவங்க செண்பகம்மாள் எப்படின்னா சிவகாசியில் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கப்பட்டு வந்தவங்க சிவகாசியில். அவர் பேர் வந்து ஞானகிரி நாடார். ஞானகிரி நாடாருடைய ஞானகிரி நாடார் தான் செண்பகம்மாளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த ஊருக்கு வந்திருப்பாங்க. அப்போ வந்து கிறிஸ்டியனுடைய மிஷினரி ஆக்டிவிட்டீஸ் அந்த ஊரில் ரொம்ப அதிகம். அப்போ செண்பகம்மாளுக்கு வயசுலாம் வந்து she was in early twenties, இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும். அந்த காலத்திலே வந்து இந்த மாதிரி கிறிஸ்துவ ஒரு படையெடுப்பு மாதிரி வந்து ஊரில் எல்லா வீட்டுக்கும் போய் ஏசு கிறிஸ்து ஏசு கிறிஸ்துன்னு ப பரப்புரை செய்யும்போது இவங்க நம்முடைய தேவார திருவாசகம் நம்முடைய நான் திருமறைகள் எல்லாமே இவங்க கற்றுக்காம ஏதோ வெளிநாட்டிலேருந்து வந்ததை பண்ணுறாங்களேன்னு ஆதங்கத்தில் ஒவ்வொரு வீடாக போய் தேவாரமும் திருவாசகமும் திருமறைகளையும் சொல்லி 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 அவங்கள பூரா கிறிஸ்துவ மதத்தை போய் சாராமல் தடுத்து நிப்பாட்டுறாங்க செண்பகம்மாள் தனியாளாக. இதுக்காக ஒரு ஆசிரமம் ஒன்று, அதாவது அவங்க வந்து ரொம்ப பரோபகாரி வேறு. எப்படி ஆசிரமம்னா டெஸ்டிடியூட் யாருமே இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு ஹோம் ஒன்று கட்டுறாங்க. அவங்க பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க படிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அவருடைய கணவர் வந்து எல்லா விஷயங்களுக்குமே வந்து உறுதுணையாக நிற்பார். இவங்க செய்கிற அத்தனை பரோபகார காரியங்களுக்கும் ஞானகிரி நாடார் வந்து உறுதுணையாக நிற்பார். அவர் அந்த ஊரில் ரொம்ப பெரிய முத முதல்ல ஆஃப்செட் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சவர் அவர் தான். அவ்வளோ பெரிய ப்ரெஸ். அவருடைய பிள்ளைங்களும் வந்து செண்பகம்மாள் பிள்ளைங்களும் வந்து அத்தனை பேரும் டிவோட்டிஸ், யோகி டிவோட்டிஸ் தான். அந்த செண்பகம்மாள் வந்து இல்லைன்னா இன்றைக்கி சிவகாசி ஊரே கிறிஸ்தவங்களாக மாறியிருப்பாங்க அத்தனை பேரும். இப்போ வந்து ஒரு பெல்ட் மட்டும் கிறிஸ்தவங்களாக இருக்காங்களே தவிர்த்து அந்த ஊர் வந்து இன்றைக்கும் இன்டாக்டாக இருக்குது, இந்துக்களாக இருக்காங்க. இந்து மத கோவில்கள் பூரா பராமரிக்கப்பட்டது. இதுக்கு எல்லாருக்கும் பின்னால் நின்று யாருக்குமே தெரியாமல் நிற்க நின்னவங்க வந்து யாருன்னா செண்பகம்மாள். இன்றைக்கும் கடைசி காலம் வரைக்கும் அவங்க வந்து தேவாரம் திருவாசகம் சின்ன குழந்தைகளுக்கு முதற்கொண்டு சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த திருமறைகளையும் சொல்லி கொடுத்து வளர்ந்தாங்க. அவங்க வந்து சிவபுராணம் வந்து அவங்க வீட்டில் பாடாமல் எதுவுமே நடக்காது. சிவபுராணம் கண்டிப்பாக பாடணும். அத்தனை குழந்தைகளும் அத்தனை பேர குழந்தைகளும் அது மனப்பாடமாக தெரியும். அந்த சுப்பையநாடார் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே இது தெரியும். சிவபுராணம் பாடாமல் யாருமே அந்த வீட்டில் ஆகாரம் எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை வச்சுருந்தாங்க. அப்பேற்பட்ட சிவனடியார்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க அவங்க. அந்த ஊரில் அவங்க இருந்ததுனால அந்த ஊர் இன்னைக்கு வரைக்கும் என்னை பொறுத்த மட்டும் சுபிட்சமாக இருக்குன்னு காரணம் என்னென்னா, செண்பகம்மாள், ஞானகிரி நாடார் இவங்கெல்லாம் வாழ்ந்த ஊராக இருந்ததுனால அந்த ஊர் இன்றைக்கும் செல்வ செழிப்போட அவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் இதுக்கு பண்ண அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் பண்ண தியாகங்கள் இருக்கே, அவ்வளோ தியாகங்கள். அவங்க நூல் சேலை தான் உடுத்துவாங்க. அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தவங்க. அவ்வளோ பெரிய மாளிகையை விட்டுட்டு அவங்க கணவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க ஆரம்பித்த ஆசிரமத்தில் அந்த அனாதைகளோட அனாதைகளாக படுத்திருந்தாங்க அந்த செண்பகம்மாள். அந்த செண்பகம்மாள் கடைசியில் வயது ரொம்ப முதிர்ந்து அவங்க மருமகா வச்சு பார்க்கும்போது, தான் வீட்டுக்கு பக்கத்துலேயே மருமகா வச்சு பார்க்கும்போது பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு நாள் சாமிகிட்ட வந்திருந்தேன். சாமிகிட்ட வந்திருக்கும் போது நான் சிவகாசியில் தானே இருக்கேன். அப்போ சாமி கேட்டார், have you met செண்பகம்மாள்னு கேட்டார். இல்லை சாமி, பார்க்கல சாமி அப்படின்னு. சிவகாசியிலே இருக்கியா, எப்படி செண்பகம்மாளை பார்க்காம இருக்க நீ, எப்படி உன்னால் பார்க்காம இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாரு, ரெண்டு ஆப்பிள் எடுத்து கொடுக்குறாரு. ரெண்டு ஆப்பிள் கொடுத்து இந்த பிச்சைக்காரர் சொல்கிறாரு, இந்த ஆப்பிளை நேரடியாக செண்பகம்மாள் கையில் தான் நீ கொடுக்கணும், இப்படி கொடுக்குற விதமாவது நீ செண்பகம்மாளை பார்த்துருவீல்ல, அதனால் இதை முதல்ல நேரடியாக நீ செண்பகம்மாள் வீட்டுக்கு போய் அந்த செண்பகம்மாள்கிட்ட கொடுத்துட்டு தான் நீ உன் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அனுப்புகிறார். நேராக வரேன், சிவகாசி வரேன். அவங்க மருமகிட்ட போய் சொல்கிறேன், இந்த மாதிரி சாமி கொடுத்து அனுப்பிச்சிருக்காருன்னு. அங்கே அவங்க கூட்டு போகிறாங்க, பக்கத்து வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. அவங்க ஒரு சின்ன பேபி மாதிரி உட்காந்துருக்காங்க, ரொம்ப வயது முதல்ல பேபி மாதிரி உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்த உடனே நான் போய் அம்மா அவங்கள நமஸ்காரம் பண்ணுறேன். நமஸ்காரம் பண்ணிட்டு, அம்மா யோகி ராம் சுரத்குமார் வந்து உங்களுக்கு இந்த பழங்களை பிரசாதமாக கொடுத்து விட்டுருக்காரு. யோகிசாமி கொடுத்தாரா, யோகிசாமி கொடுத்தாரா அப்படின்னு பழங்களை வாங்கிட்டு கட்டில் வச்சுட்டு என்னை நமஸ்காரம் பண்ணாங்க அவங்க. ஐயோ, அவங்களுடைய கண்களை அப்போ தான் நான் பார்க்குறேன், சுவாமி கண்ணை பார்த்த மாதிரியே இருந்தது. அப்போதான் எனக்கு தெரிஞ்சது, சுவாமி ஏன் வந்து அவங்கள பார்க்கணும்னு சொன்னார்னா, அவங்களும் சுவாமியும் ஏ அதாவது ஒன்றாக கலந்துட்டாங்கங்கிறத வந்து என் கண்ணில் காட்டுங்கிறதுக்காகத்தான் என்கிட்ட பழங்களை கொடுத்து செண்பகம்மாளை பார்க்க அனுப்பிச்சிருக்காரு. Shenbagammal has become one with Swami. She has merged. அவங்க வந்து சாமிகிட்ட கரைஞ்சிட்டாங்க. கடைசி காலத்தில் சுவாமிகிட்ட கரைஞ்சிட்டாங்க. அவங்க வாழ்க்கை முழுவதும் பண்ண சாதனாவை வந்து முழுமை பெற செஞ்சது சுவாமி யோகி ராம் சுரத்குமார். அவ்வளோ அழகான வாழ்க்கையை கொடுத்தாரு. அவ்வளோ அழகான வாழ்க்கை, பிற அதாவது உபகாரம் பண்ணுறதுக்குன்னே ஒரு வாழ்க்கை, ஒரு சமூகத்தை வந்து ஒரு நீதியோடு வாழ வச்சது செண்பகம்மாள். அந்த செண்பகம்மாள் கடைசியில் சுவாமி தன்னோடு ஐக்கியப்படுத்திக்கிட்டார். அதுக்கு வந்து நான் கண்ணால் பார்க்கணுங்கிறதுக்காக எனக்கு வந்து அனுப்பிச்சார். அதனால் செண்பகம்மாள் வந்து அந்த மாதிரி ஒரு உயர்ந்த பிறவி பார்க்கறது ரொம்ப அபூர்வம், ரொம்ப அபூர்வம். அந்த பிறவியையும் பார்த்த பாக்கியம் சுவாமினால் எனக்கு கிடைச்சது.